துரியோதனன் பிறந்த அதே நாளில்தான் பீமனும் பிறந்தான். பீமன் பிறந்த தினத்தன்றே குந்தியின் கையிலிருந்து தவறி ஒரு பாறையின் மீது விழுந்து அந்த பாறையை துகள்களாக நொறுக்கினான். துரியோதனன் கொடுத்த விஷத்தில் இருந்து பீமன் உயிர் காப்பாற்றப்பட்ட பிறகு பீமனுக்கு உயிர் பறிக்கும் விஷங்களை ஜீரணிக்கும் சக்தி கிடைத்தது. 1000 யானைகளின் உடல் பலம் பீமனுக்கு பாம்புகளின் மன்னனான வாசுகியின் வரத்தால் கிடைத்தது. துரியோதனன் கதையை விட பீமனின் கதை 1.5 மடங்கு அதிக பலம் கொண்டது. 1.5 மடங்கு அதிக பலம் கொண்ட அந்த கதை பீமனின் கதை இல்லை. உண்மையில் அந்த கதை பீமனுக்காக உருவாக்கப்பட்ட கதை இல்லை. யுவன்ஷா என்ற ஒரு சிறந்த மன்னனின் கதை பிந்து என்ற ஏரியில் மறைக்க வைக்கப்பட்டிருந்தது. கிருஷ்ண பகவானின் அறிவுறுத்தலின்படி மாயா என்ற அசுரன் பிந்து ஏரியிலிருந்து யுவன்ஷாவின் கதையை எடுத்து வந்து பீமனுக்கு கொடுத்தான். குந்தியுடன் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த சமயத்தில் பீமன் இடும்பாசூரன், பகாசூரன், மணிமான் என்ற அரக்கர்களை கொன்றான். திரௌபதியுடன் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த காலத்தில் கிர்மிரா, ஜடாசுரன் போன்ற அரக்கர்களை கொன்றான். அகத்தியரிடம் சாபம் பெற்று பாம்பாக மாறியிருந்த நகுசனுக்கு சாப விமோச்சனம் கிடைக்க பீமன் ஒரு வடிகாலாக இருந்தான். பாம்பாக இருந்த நகுசன் பீமனை சிறைப்பிடித்த போது யுதிஷ்டிரன் பீமனை மீட்பதற்காக பாம்பு கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் சரியான விடையை கொடுத்து நகுசனுக்கு சாப விமோசனம் கொடுத்து யுதிஷ்டிரன் பீமனை மீட்டார். பீமன் குந்திக்கு இரண்டாவது மகனாக இருந்தாலும் முதலில் திருமணம் செய்து குந்திக்கு மருமகளையும் பேர குழந்தையும் கொடுத்தது பீமன் தான். மனித மாமிசத்தை தின்னும் இடும்பனின் தங்கை இடும்பியை தான் பீமன் முதல் மனைவியாக மணந்தான். சந்திர கடவுளுக்கு 1000 யாகங்களை நடத்திய பிறகுதான் பீமனுக்கும் திரௌபதிக்கும் குழந்தை பிறந்தது. சந்திரனின் அருளால் பிறந்த குழந்தை என்பதால் பீமன் திரௌபதிக்கும் தனக்கும் பிறந்த மகனுக்கு சுதசோமன் என்று பெயர் வைத்தான். சூதாட்டத்தில் திரௌபதியை பணயம் வைத்ததால் பாண்டவர்களில் பீமன் மட்டும்தான் யுதிஷ்டிரனை குற்றம் சாட்டி யுதிஷ்டிரன் கரங்களை எரிக்க அகண்ட ஜோதியை ஏற்படுத்தச் சொல்லி கேட்டான். திரௌபதிக்காக சௌகாந்திகா மலரை கொண்டு வர முயற்சி செய்த போது கந்தமாதன மலையில் இருந்த குபேரனின் தோட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட யட்சகர்களை தனி ஒருவனாக அழித்தான். கந்தமாதன மலையில்தான் பீமன் முதல் முறையாக தன் ஆன்மீக தந்தை வழி சகோதரன் அனுமனை சந்தித்தான். யுதிஷ்டிரன் நடத்திய ராஜசூய யாகத்திற்காக வங்காளத்தின் கிழக்கு திசை முழுவதும் பீமன் வெற்றி கொண்டான். துரியோதனன் மற்றும் துச்சாதனன் இருவரை தவிர்த்து மீதமிருந்த 98 கௌரவ சகோதரர்களையும் பீமன் வில்லம்பை கொண்டு தாக்கித்தான் கொன்றான். மூன்றாம் கௌரவனான விகர்ணனை கொல்லும்போது மட்டும் விருப்பமே இல்லாமல் பீமன் அழுது கொண்டேதான் விகர்ணனை கொன்றான். 15ஆம் நாள் குருஷேத்திர யுத்தத்தில் குரு துரோணரை பொய் சொல்லி கொன்றதற்காக பாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்று அஸ்வத்தாமன் செலுத்திய நாராயணி அஸ்திரத்திற்கு தலைவணங்கினால் அது உங்களை எதுவும் செய்யாது. உங்கள் ஆயுதங்களை கீழே வீசிவிட்டு அதற்கு தலைவணங்கி நில்லுங்கள் என்று கிருஷ்ண பகவான் சொன்னார். அதனால் யுத்த கணத்தில் இருந்த அனைவரும் நாராயணி அஸ்திரத்திற்கு தலைவணங்கி தங்களது ஆயுதங்களை கீழே வீசிவிட்டு நின்றனர். அவர்களில் பீமன் மட்டும் தனது ஆயுதத்தை வீச மறுத்துவிட்டு நாராயணி அஸ்திரத்தை எதிர்த்து தாக்க முற்பட்டான். பிறகு கிருஷ்ண பகவானால் காப்பாற்றப்பட்டு உயிர் பிழைத்து கொண்டான். கிருஷ்ண பகவான் தனது அவதாரத்தை முடித்து கொள்ள விரும்பி உயிர்விட்ட பிறகு பாண்டவர்களும் தங்களது வாழ்க்கையை முடித்து கொள்ள விரும்பி இமயமலைக்கு சென்றபோது மலையின் மீது இருந்து கீழே விழுந்து இறந்த பின் பீமனின் உயிர் வாயுதேவனின் ஆத்மாவுடன் சென்று கலந்து விட்டது.